வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே தினசரி பஞ்சாங்கமானது மறு தினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே பதிவிடப்பட்டு வருகின்றோம். அதாவது இந்த நமது சேனலிலே பதிவிடக்கூடிய பஞ்சாங்க பிரகாரம் நாம் அனைவருமே நமது வாழ்க்கையை தினந்தோறும் கடைப்பிடித்து கொண்டு வந்தோமேயானால் அனைவருமே மிக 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 க்ஷேமமாகவும் சௌக்கியமாகவும் தினந்தோறும் இருப்பீர்கள் என்ற ஒரே உள்நோக்கத்துடன் பதிவிடப்பட்டு வருகின்றோம். அதன் அடிப்படையிலே இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் குரோதி வருஷம் ஆடி மாதம் 10ஆம் நாள் 26/7/2024 வெள்ளிக்கிழமை பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட இருக்கின்றோம். முன்னதாக முதலாவதாக இன்றைய விசேஷத்தை சொல்லிவிட்டு அதன் பிறகு பஞ்சாங்க பதிவினை விரிவாக பதிவிட இருக்கின்றோம். இன்றைய விசேஷம் என்னவென்றால் கிருஷ்ணபக்ஷ தேய்பிறை ஷஷ்டி விரதம். இன்றைக்கி கிருஷ்ணபக்ஷ தேய்பிறை ஷஷ்டி விரதம் எல்லாரும் இருக்கணும். முருகப்பெருமானுக்கு காலை முதல் நாள் முழுவதும் விரதம் இருந்து உங்களது அருகாமையில் உள்ள வள்ளி தேவ சேனாசமேத சுப்பிரமணியேஸ்வரர் சுவாமியினுடைய கோவிலுக்கு சென்று ஸ்ரீ வள்ளி தேவசேனாசமேத ஸ்ரீ சுப்பிரமணியேஸ்வரர் சுவாமிக்கு அர்ச்சனை செய்துவிட்டு அவருடைய திருப்பாதங்களில் சாஷ்டாங்கமாக நமஸ்காரம் செய்து பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். ஒரு வருட காலம் பண்டிகை இல்லை அப்படின்னுட்டு இருக்கிறவா வெறுமனா கோவிலுக்கு மட்டும் போங்கோ, போயிட்டு பிரார்த்தனை பண்ணிங்கோ, நமஸ்காரம் பண்ணி பிரார்த்தனை பண்ணிங்கோ. இந்த மாதிரி செய்யறதுனால நமக்கெல்லாம் என்ன கிடைக்கும் பலன் அப்படின்னா, வள்ளி தேவசேனாசமேத சுப்பிரமணியேஸ்வர சுவாமியுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சமும் பரிபூரண ஆசியும் நாம் அனைவருக்கும் நிச்சயமாக கண்டிப்பாக கிடைக்கும், அதில் சந்தேகமில்லை. இரண்டாவதாக, இன்று காலை முதல் நாள் முழுவதும் கரிநாளாக இருக்கிறது.
ஆகவே இன்றைய தினம் காலை முதல் நாள் முழுவதும் நமது அன்றாட பணிகளை மட்டும் செய்ய வேண்டுமே தவிர மற்ற எல்லா விதமான சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள், புதிய பணிகள் மற்றும் வெளியூர் பிரயாணங்கள் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக செய்யக்கூடாது. ஆகவே அனைவரும் இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து வெள்ளிக்கிழமை அன்று அதன் பிரகாரம் அதன்படி தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு அனைவரும் க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஸ்ரீராமஜெயம் பஞ்சாங்கம். தமிழ் வருஷம் குரோதி வருஷம் குரோதி நாம சம்பத்சரே. தமிழ் மாதம் தேதி ஆடி மாதம் 10ஆம் நாள். ஆங்கில மாதம் தேதி ஜூலை மாதம் 26/7/2024. சூரியோதயமானது காலை 6:03:30. அயனம் தட்சிணாயனே. ருது கிரீஷ்ம ருதௌ. மாசமானது ஆஷாட மாசே ஆடி மாதம். பக்ஷமானது கிருஷ்ணபக்ஷே தேய்பிறை. திதியானது பஞ்சம்யா. பஞ்சமி திதி வெறும் 19 வினாடி. காலை 6:11:30 வரை. அதன் பிறகு ஷஷ்டியாம் ஷஷ்டி திதி 53 நாழிகை 56 வினாடி, அதாவது பின்னிரவு 3:45:30 வரை. அதன் பிறகு சப்தம்யாம் சப்தமி திதி. இன்றைய சிராத்த திதியானது ஷஷ்டியாம் ஷஷ்டி திதி. அதாவது இந்த பிரபஞ்சம் முழுவதுமே மனித பிறவிகளாக பிறந்த நாம் அனைவரது குடும்பத்திலும் மற்றும் சூரிய வம்சாவளிகள் சௌராஜமானக்காரர்களுக்கும் சந்திரவம்சாவளிகள் சாந்திரமானக்காரர்களுக்கும் சிராத்த திதியானது ஆஷாட மாசே ஆடி மாதம் கிருஷ்ணபக்ஷே தேய்பிரை ஷஷ்டியாம் ஷஷ்டி திதி. அதாவது நாம் அனைவரது குடும்பத்தில் நமது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ ஆஷாட மாதம் ஆடி மாதம் கிருஷ்ணபக்ஷ தேய்பிரை ஷஷ்டி திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களே ஆனால் அவர்களுக்கு நாம் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்திருக்கர்மாக்களாகிய சிராத்தம், திதி, தவசம் ஆகியவற்றை இன்றுதான் நிச்சயமாக கண்டிப்பாக செய்ய வேண்டும். இறந்தவர்கள் இறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ எக்காலத்திலும் எந்த வேளையிலும் வருஷா வருஷம் செய்யக்கூடிய இந்த பித்திருக்கர்மாக்களை நிச்சயமாக கண்டிப்பாக செய்யக்கூடாது. இன்றைய வாசரமானது பிருகவாசரே. கிழமை வெள்ளிக்கிழமை. இன்றைய நட்சத்திரம் உத்தர புரோஷ்டபதா நட்சத்திரம், உத்தரட்டாதி நட்சத்திரம் 22 நாழிகை 26 வினாடி. இரவு 7:01:30 வரை. அதன் பிறகு ரேவதி நட்சத்திரம். அதாவது இந்த பிரபஞ்சம் முழுவதுமே உலகம் முழுவதும் மனித பிறவிகளாக பிறந்த, அதாவது ஆஷாட மாதத்தில் ஆடி மாதத்தில் உத்தரப்புரோஷ்டபதா நட்சத்திரம் உத்தரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த அடியேனுடைய அனைத்து மெய்யன்பர்கள் அனைவருமே தங்களது பிறந்த நாளை இன்றுதான் நிச்சயமாக கண்டிப்பாக கொண்டாட வேண்டும். காரணம் என்னவென்றால், ஒவ்வொரு மனிதனும் பிறந்த அந்த தினத்திலே அந்த நொடியிலே எந்த நட்சத்திரமானது இருக்கிறதோ அதுதான் அவர்களது ஜென்ம நட்சத்திரம். இந்த ஜென்ம நட்சத்திரத்திலே நாம் நமது பிறந்த நாளை வருஷா வருஷம் கொண்டாடினுமேயானால் நிச்சயமாக நமக்கு பலவிதமான சுப பலன்கள் கிடைக்கும். ஆனால் அதே சமயம் நாம் பிறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ நாம் நமது பிறந்த நாளை கொண்டாடினுமேயானால் நிச்சயமாக கண்டிப்பாக நாம் பலவிதமான அசுப பலன்களையும் பலவிதமான நம் வாழ்க்கைக்கு தேவையில்லாத விளைவுகளையும் சந்திக்க நேரிடும். இது நிச்சயம். இன்றைய யோகமானது இன்று காலை முதல் இரவு 7:01 வரை 30 வினாடி வரை சித்தயோகம், அதன் பிறகு அமிர்த யோகம். இன்றைய விசேஷம் கிருஷ்ணபக்ஷ சஷ்டி விரதம் அவமாக்கும் கரிநாள். இன்றைய ராகு காலம் காலை 10:33 30 வினாடி முதல் பிற்பகல் 12:03 30 வினாடி வரை. யமகண்டம் பிற்பகல் 3:03 30 வினாடி முதல் மாலை 4:33 30 வினாடி வரை. குளிகை காலம் காலை 7:33 30 வினாடி முதல் 9:03 30 வினாடி வரை. நல்ல நேரம் இன்று காலை முதல் நாள் முழுவதும் ஆடி மாதம் 10ஆம் நாளாகவும் கரிநாளாகவும் இருப்பதால் இன்று காலை முதல் நாள் முழுவதும் நல்ல நேரம் என்பது ஒன்றுமே இல்லை, ஒன்றுமே கிடையாது. சூலமானது மேற்கு, பரிகாரமானது வெள்ளம். இன்றைய சந்திராஷ்டமம் மகம் நட்சத்திரம் 3ஆம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு காலை 7:49 30 வினாடி முதல் பிற்பகல் 1:24 30 வினாடி வரை. மகம் நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பிற்பகல் 1:24 30 வினாடி முதல் இரவு 7:01 30 வினாடி வரை. பூரபல்குனி நட்சத்திரம் பூரம் நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு இரவு 7:01 30 வினாடி முதல் பின்னிரவு 12:38 30 வினாடி வரை சந்திராஷ்டமம். பூரபல்குனி நட்சத்திரம் பூர நட்சத்திரம் 2ஆம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பின்னிரவு 12:38:30 முதல் சனிக்கிழமை அன்று காலை 6:15 வரை சந்திராஷ்டமம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து.